Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதிமுக பாஜக கூட்டணி கன்ஃபார்ம் ஆனதுக்கு பிறகு எடப்பாடி அவர்கள் மெகா கூட்டணி ஒன்று அமையும் தலைமையில், அதாவது அதிமுக தலைமையில் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. திரு விஜய் அவர்களும் இந்த கூட்டணியில வருவார், என்டிஏ கூட்டணிக்கு வருவார் அப்படின்லாம் சொல்லப்பட்டாலும் கடுமையாக எதிர்வினையாற்றினார் திரு விஜய் அவர்கள். அதாவது எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக, எங்களுடைய அரசியல் எதிரி திமுக அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாநாட்டு மேடைகள்லையும் பேசினார். அதுக்கு பின்னாடி இப்போ மக்களை சந்திக்கக்கூடிய அந்த நிகழ்வுல கூட பாஜகவை கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். அதை போல திமுகவையும் விமர்சனம் செய்திருந்தார். உளவுத்துறையுடைய ரிப்போர்ட்டின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 15-20% வாக்குகளை விஜய் பிரிப்பார் அப்படின்னு சொல்லப்பட்ட சூழல்ல எப்படியாவது பாஜக அதிமுக கூட்டணியில திரு விஜய் அவர்களை உள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி காய்கள் நகர்த்தப்பட்டாலும் பிடிமானம் கொடுக்காம இருந்தாரு திரு விஜய் அவர்கள். இப்ப சமீபத்துல karur ல பிரச்சாரம் மேற்கொண்ட விஜய் அவர்களுடைய அந்த பிரச்சாரத்துல கூட்ட நெரிசல்ல கிட்டத்தட்ட 41 நபர்கள் இறந்த ஒரு துயரமான ஒரு சம்பவம், தமிழகத்தை உலுக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடந்தது. இதுக்கு பின்னாடி தாவேக்காவினுடைய நிர்வாகிகள் மேல வழக்குகளும் பதியப்பட்டு அவர்களை கைது செய்யக்கூடிய மும்முரமான வேலையில தமிழ்நாடு போலீசார்கள் ஈடுபட்டு இருக்காங்க. ஒரு சைடு தமிழக அரசு உடனடியாக அங்கு சென்று அந்த மக்களுக்கு தேவையான உதவிகளையும் செஞ்சாங்க. அன்னைக்கு நைட்டு சிஎம் அவர்களும் karur க்கு போனார். இப்படி அரசியல் இருக்கக்கூடிய நேரத்தில் திரு விஜய் அவர்களை இதன் மூலமாக பயன்படுத்தி பாஜகவுக்கு உள்ள எப்படியாவது கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி டெல்லி மேலிடம் நினைப்பதாக சில செய்திகளும் கசஞ்சுக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, பாஜகவினுடைய ஒரு அனுதாபியாக இருக்கக்கூடிய ஆடிட்டர் குருமூர்த்திய தவெக தலைவரை சில பேர் வந்து நீங்க போய் சந்திங்க, அவர்கிட்ட போய் சந்திச்சு சில சூழலை சொல்லுங்க அப்படிங்கும்போது அதற்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் தயக்கம் காட்டினதுக்கு பிறகு வேறு நிர்வாகிகள், தாவேக்காவினுடைய வேறு நிர்வாகிகள் குருமூர்த்தி அவர்களை அவருடைய இல்லத்துல பார்த்த ஒரு செய்தியெல்லாம் வெளியானது. ஆனால் அதை மறுத்து குருமூர்த்தி அவர்கள் தவெக கட்சி சார்ந்து யாரும் என்ன சந்திக்கல அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறார். அது ஒரு புறம் இருக்க, ஒரு புறம் இப்படி கண்மூடித்தனமாக மக்கள் கூடலாமா, அப்படியே மக்கள் கூடினாலும் அரசு உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை முன்கூட்டியே யோசித்து எடுக்க வேண்டும் அல்லவா என்பதற்கான கேள்விகள் பலராலும் எழுப்பப்பட்டு வந்தாலும், முறையாக கூட்ட நிகழ்வுகளை ஒருங்கிணைக்காத தவெக நிர்வாகிகள் மீது அனைத்து தரப்பினராலும் குற்றம் சாட்டப்பட்டு வரக்கூடிய ஒரு சூழலும் இந்த நிகழ்வாக பார்க்கப்படுது. குறிப்பாக தவெக தலைவர் விஜய் சரியான நேரத்திற்கு நிகழ்ச்சிக்கு நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுக்கு வரல, அதாவது லேட்டாக வந்தார் அப்படிங்கிறதும், இவ்வளவு பெரிய விபத்து நடந்திருக்கும் நிலையிலும் பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்காம உடனடியாக karur ல இருந்து அவர் விமானம் மூலமாக, அதாவது திருச்சியிலிருந்து விமானம் மூலமாக சென்னை வந்துட்டார். அந்த மக்கள்கிட்ட உடனடியாக போய் சந்திச்சிருக்கணும், அவர் சந்திக்கலைன்னாலும் இரண்டாம் கட்ட தலைவராவது சந்திச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேச்சும் அடிபட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்த விஷயம் தவெக கட்சிக்கு நெருக்கடியாக மாறி இருக்கிறது. திமுக தவெகவுக்கு இடையேயான யுத்தத்தை karur சம்பவம் மேலும் அழுத்தத்திற்கு உள்ளாக்கி இருக்கிற நிலையில் டெல்லி இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளும் ஆட்டத்தில் இறங்கி இருப்பதாகவும் அரசியல் விமர்சகர்களும் சில மூத்த ஊடகவியலாளர்களும் ஏற்கனவே அவர்களுடைய சமூக வலைதளத்துல அந்த செய்தியை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. karur விபத்து நடந்த சில மணி நேரத்திலேயே தமிழக அரசிடம் இருந்து தன்னுடைய உள்துறை அமைச்சகம் மூலமாக அறிக்கையை கேட்டார் அமித்ஷா அவர்கள். அதே போல தமிழகத்தினுடைய கவர்னர் அவர்களும் உடனடியாக தமிழக அரசுக்கு இந்த விஷயத்தை பத்தி ஒரு அறிக்கை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். இதற்கிடையில தேசிய மனித உரிமை ஆணையம் விவரங்களை கேட்க வேண்டும், உரிய விசாரணை நடத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்தார் தவெக முன்னணி தலைவர்களில் ஒருவரும் பாஜகவில் முன்பு நிர்வாகியாக இருந்தவருமான நிர்மல்குமார். இந்த பின்னணியில ஆடிட்டர் குருமூர்த்தியுடன் ஆலோசனை செய்யுமாறு திரு விஜய் தரப்புக்கு ஆலோசனை சிலரால் கொடுக்கப்பட்டதாகவும், ஆடிட்டர் குருமூர்த்தியை விஜய் சந்திக்குமாறு வலியுறுத்தப்பட்டதாகவும், ஆனால் விஜய் அதற்கு தயங்கிய நிலையில சந்திக்க தனது தரப்பினரை அனுப்பியதாகவும் கூறப்படுது. ஆனா இந்த சந்திப்பை திரு auditor gurumoorthy அவர்கள் நிராகரிச்சிருக்காரு. அப்படி தவெகவினுடைய நிர்வாகிகள் யாரும் என்னைய வந்து சந்திக்கல அப்படின்னு சொல்றாரு. இப்படி ஆடிட்டர் குருமூர்த்தியை நெருங்கி பாஜக விஜய் அவர்களை வரக்கூடிய தேர்தலில் தன்னுடைய கூட்டணிக்கோ அல்லது பிரித்து நின்று திமுகவுக்கு இழக்கக்கூடிய வாக்குகளை பிரிக்கக்கூடிய ஒரு சூழ்ச்சியை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஊடகவியலாளர்களும் சில அரசியல் விமர்சகர்களும் சொல்லி வந்தாலும் கூட, இதை உடனடியாக அறிந்து கொண்ட காங்கிரசினுடைய தலைவர் ராகுல் காந்தி முதல்வர்கிட்ட பேசிய மறுகணமே தவெக தலைவர் விஜய் அவரையும் தொடர்பு கொண்டு இது குறித்து பேசியிருக்கிறார். ராகுல் காந்தியும் திரு விஜய் அவர்கள்ட்ட karur ல என்ன நடந்தது அப்படிங்கிறத கேட்டு அறிஞ்சிருக்கிறார் அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியும் வெளியாகி இருந்தது. பாஜக நெருங்கக்கூடிய விஜய் பாஜகவினுடைய கூட்டணிக்கோ அல்லது பாஜக சொல்லக்கூடிய சில அரசியல் காய் நகரத்திலேயோ செஞ்சுவிடக்கூடாது அப்படிங்கிறதுல ராகுல் காந்தி அவர்களும் கண்ணும் கருத்துமாக இருந்தா உடனடியாக இந்த மேட்டர்லாம் தெரிஞ்சுதான் உடனடியா விஜய் அவர்களை தொடர்பு கொண்டு என்ன அப்படின்னு கேட்டு அறிஞ்சிருக்கிறார். ஆக ஊடகவியலாளர்கள், மூத்த அரசியல் விமர்சகர்கள்லாம் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தையும் நம்ம கவனத்துல கொள்ளணும். அடுத்தடுத்த நிகழ்வுகளில் திரு விஜய் அவர்கள் பாஜகவை விமர்சனம் செய்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தா தான் இது வதந்தியா, அதாவது பாஜக விஜயை தன் பக்கம் இழுப்பதற்கு முயற்சிக்கிறதா அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் உண்மையா வதந்தியா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். இன்னும் வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட ஒரு சூழல்லாம் உருவாகுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். வணக்கம்.